Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு நீர்க்காய் அதிகம் சேர்த்துக்கலாம். சொரக்காய், பூசணிக்காய், சவுச்சவு இந்த மாதிரி காய்கறிகளை அதிகம் நம்ம வந்து சேர்த்துக்கணுங்க. அதனால் இன்றைக்கி சவுச்சவு வச்சு அருமையான முறையில் ஒரு பொரியல் செய்ய போகிறோங்க. அதுக்கு வானொலி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அவங்களெல்லாம் நல்லா பட பட படன்னு பொரிய விட்டுறலாம். சரியா? அவங்க பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அடுத்து வந்து வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு எண்ணெயில் வதக்கிக்கலாம். இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு போட்டுடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் ஏன் மிச்சம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கொட்டியாச்சு. கொட்டி அவங்கள வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, சவுச்சவ் இருக்குது இல்லை, சவுச்சவ் ஒரு நார்மல் சைஸு சவுச்சவை தோலை சீவிட்டு துண்டு துண்டாக நறுக்கி தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வெயில் நேரத்தில் நீர்க்காய் தான் அதிகம் சேர்த்துக்கணும். அதனால் எங்கள் பாப்பாவுக்கு பொரியல் கொடுக்கலாம் சவுச்சவில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கூட்டுனா பருப்பு வேணான்னு பயப்படுது. அதனால் சரின்னு பொரியல் பண்ணி கொடுத்தலாம் அப்படின்ட்டு இந்த இருக்க தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை வந்து வெங்காயம் தாளிச்சிருக்க பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? சேர்த்துட்டு அவங்கள வந்து அப்படியே கிண்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்க வெந்துடுவாங்க. அந்த சைஸில் நறுக்கிக்கலாம். எடுத்து காமிச்சா அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அவங்களே எடுத்து அதில் போட்டு, சட்டி சுடுதில்ல, அதனால் துணியில் வச்சு பிடிச்சிக்கிட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்றலாம். ஓகேவா? இப்போ வந்து உப்பு போடக்கூடாதுங்க. இது நீர்க்காய், அதுவே தண்ணி விடும். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, உப்பும் போட வேண்டியதில்லை. நல்லா கிண்டிட்டு சிம்மில் அடுப்பை வச்சு தட்டை போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் 2 வாட்டி திறந்து திறந்து கிளறணும்னு வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா அது சுருங்கணுன்னா கம்மியாயிடும். அதனால் தட்டை போட்டு மூடிட்டு 5 நிமிஷம் மூடி வச்சிருந்து 2 வாட்டி திறந்து திறந்து கிண்டி விட்டேன். அங்கே பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இனிமே தான் உப்பே சேர்த்துக்கணும். ஏன்னா காய் வந்து வெந்ததுக்கப்புறம் சுருங்கிடுச்சு பாருங்கள், நீர் காய் இல்லை. அதனால் இப்போ அந்த காய்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? இந்த உப்பை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடல, ஒரு ஸ்பூன் தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே கர கர கரன்னு அந்த பாருங்கள் பவுட்ரு பண்ணியிருக்கு. இதுதான் இந்த பொரியலுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் டச்சில் போடும்போது டேஸ்ட்டு கொடுக்குறது. கருவேப்பிலை, ஜீரகம், காஞ்ச மிளகா, பொட்டுக்கடல, தேங்காய். சரியா? அப்படியே கர கரன்னு ஒன்றும் பாதியமாக போட்டு நுணுக்கி போட்டு கிளறி இறக்கி வச்சா அது காரக்குழம்புக்கு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் போட்டிருந்த வத்தலும் இந்த சவுச்சவு கருவேப்பிலை குழம்பு வேறு வச்சுருந்தேன். அடடடா, 3 வாட்டி கருவேப்பிலை குழம்பே ஊற்றி தின்னோம்னா பார்த்துங்களேன், இந்த சைடிஷை வச்சு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சவுச்சவில் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் பாப்பா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னிச்சு. இந்த ஃபைனல் டச்சை சேர்க்குற பாருங்க, அதுதான் மெயினு. அதை சேர்த்துருங்க. ஓகேவா? வெயிலுக்கு நீர் காய் அதிகம் சேர்த்துக்கோங்க. மோர் குடிங்க, இளநீர் சாப்பிடுங்க, ஜூஸ் குடிங்க. Okay, bye.